நமஸ்காரம். ஜூலை 3, 2024 மாலை 7 மணிக்கான பதிவு இது. சமீபத்தில் ஒரு சின்ன வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் கோவையைச் சேர்ந்த ஒரு சர்ச்சில் ஒரு பாதிரியார் மிக மோசமாக இந்து மதத்தில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினரை ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ணியிருக்கார். இந்து தர்மத்திற்கு தொடர்ந்து மறைமுகமாகவும் நேரடியாகவும் பல தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்படி ஒருத்தரால் தைரியமாக மத பிரச்சார கூட்டத்தில் பேச முடியறது அப்படின்னு கேட்டால் நாமெல்லாம் ஏன் பேசக்கூடாதுன்றதான ஒரு கேள்வி நம்மிடையே எழணும். இப்போ இந்த பதிவை நான் போட்டேன்னா உடனே என்ன சொல்லுவா, இவருக்கு என்னத்துக்கு சுவாமி இந்த வேலை, இவர் பாட்டுக்கு உபன்யாசம் பண்ணிட்டு இருக்க வேண்டியது தானே, இதான் இவருக்கெல்லாம் வேணும், நாங்கள்லாம் பேசாமல் இல்லை அப்படின்ற மாதிரி நமக்கு நாமே இதுக்கு ஒரு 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 தவறான ஒரு கருத்தை பிரச்சாரம் செய்கிறோம். யாருக்கோ இது நடந்துட்டுருக்கு, யாருக்கோ இது சம்பந்தம், யாருக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம்ன்ற அளவுக்கு நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து இந்து மதத்தின் பால் குறிவைத்து தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு பல தரப்பிலிருந்து, பெரிய தரப்பிலிருந்து பல ஆதரவுகள் உண்டு. நம்மளால இன்னொருத்தரால நம்ம மதத்தை தைரியமா எப்படி பொதுவெளியில விமர்சிக்க முடியறது அப்படின்னு சொன்னா நாம ஏன் விமர்சிக்கலை? நம்ம அவசியம், நம்முடைய நோக்கம் அது இல்லை. நான் அப்படி சொல்லலை, விமர்சிக்க சொல்லலை. நிச்சயமா நமக்கு அது தேவையில்லை. நம்ம மத பிரச்சாரத்தை நாம செய்யணும், நல்லா இன்னும் உறுதியாக பண்ணணும். ஹிந்து தர்மத்தை, ஹிந்து ஒற்றுமையை நாம வலியுறுத்தணும். இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறித்து தான் சொல்றான், நமக்கு அதில் சம்பந்தம் இல்லைன்னு மற்றவர்கள் வாய் மூடி இருந்திருக்கூடாது. ஒட்டுமொத்தமாக மதிப்புக்குரியதான ஒரு சமூகத்தையும் நாம் அனுதினமும் அன்றாடம் வணங்கக்கூடிய கோமாதாவையும் மிக கேவலமாக எந்த விதமான பயமும் இல்லாமல் பொதுவெளியில ஒருத்தரால் விமர்சிக்க முடியுது. அவருடைய பலம் அங்க தெரியுது. நம்ம கிட்ட பலம் இல்லை, நாம இன்னும் நம்ம பலகீனம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இதை தவறான ஒரு பார்வையில நீங்க பார்க்காதீங்க தயவு செஞ்சு. இதுக்கு எதிர்ப்பை எப்படி பதிவு செய்யணுமோ சட்ட ரீதியாகவும் நாம் இந்த எதிர்ப்பை காண்பித்தாகணும். மற்றபடி நமக்கு எந்த விதமான நோக்கமும் கிடையாது. யாரையும் எதிர்க்கணும்னோ யாரையும் எதிர்த்து நாம கருத்துக்களை பதிவிடணுமோ நம்முடைய நோக்கம் கிடையாது. ஆனால் நம்முடைய ஒரு தர்மத்திற்கு விரோதம், நம்முடைய தர்மத்திற்கு எதிரான செயல்கள் ஏற்பட்டது என்றால் நாம் அதை வலிமையாக எதிர்கொள்ள வேண்டும், எதிர்க்க வேண்டும். ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி ஏதாவது ஏடாகூடம் நடந்தால் மட்டும்தான் நம்முடைய ஒற்றுமையை நாம் நிலைநிறுத்தணும், போராட்டத்தை நடத்தணுன்ற அவசியம் இல்லை. எப்பொழுதுமே நாம் நம்முடையதான நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கணும். சனாதன தர்மத்திற்கு நாம் எல்லாரும் தோள் கொடுக்கணும். இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் இந்த சனாதனம்ன்ற வார்த்தையை ரொம்ப ஈஸியாக கையாண்டு கேலிக்குரியதாக போயின்னு இருக்கு. எதிர்கால சந்ததிகளுக்கு அது ரொம்ப விரோதம். நம்முடைய சந்ததிகள் இதனால் பின்னாலே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வீடு வாசல் சொத்து சுகம்னு நம்முடைய சந்ததிகளுக்கு நாம் சேர்த்து வைக்கிற மாதிரி நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய மேன்மை அவர்களுக்கு ஒரு பெரிய சொத்துன்னு நாம் நினச்சிக்கணும். எனக்கு என்ன வந்தது, என் பையன் எங்கேயோ அமெரிக்கா போகிறான்றதான ஒரு எண்ணத்தில் நாம் இருக்கக்கூடாது.
அதனால் நம்முடைய கருத்துக்களை நாம் வலிமையாக பதிவு செய்யணும். இதில் இந்துக்கள் அத்தனையும் ஒற்றுமையாக, அத்தனை பேரும் ஒற்றுமையாக குரல் கொடுக்கணும். சட்ட ரீதியான அணுகுமுறைகள் என்ன உண்டோ அதுக்கு சட்ட வல்லுநர்களை கலந்து ஆலோசித்து அதற்குரியதான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இனி யாரும் இது போன்று பேசுவதற்கு தயங்க வேண்டும். அது போன்ற ஒரு சட்ட நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று உங்கள் எல்லோரையும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் இந்த தாக்குதல்களை நாம் இனியும் அனுமதிக்க கூடாது. ஆகையால் அனைவரும் தயவு செய்து உங்களுடைய ட்ரோல் ஐடியாஸ்லாம் கொஞ்ச நேரத்துக்கு ஒதுக்கி வச்சிருக்கோம். இப்போ கிரியேட்டிவாக இதை கொண்டு வந்து நாம் எப்படி எதிர்கொள்ளலாம் வலிமையாக, இனி யாருமே இந்த மாதிரி வாயை திறக்கக்கூடாது என்ற அளவுக்கு ஆணித்தரமாக ஒன்றை, ஒரு தீர்மானத்தை, ஒரு ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நாம் பெறுவதற்கு என்ன வழி என்பதை நாம் எல்லோரும் இணைந்து செயல்படுத்த வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.